Vijayakanth உடலை அடக்கம் செய்ய மெரினா பீச்ல இடம் அளிக்க வேண்டும்னு தேமுதிக தொண்டர்கள் கோரிக்கை வச்சிட்டு இருக்காங்க. நடிகரும் தேமுதிக தலைவருமான விஜயகாந்த் அவர்கள் இன்று காலையில ஆறு பதினைந்து மணி அளவுல காலமானார். விஜயகாந்த் மறைவு செய்தியை கேட்டு தொண்டர்களும் ரசிகர்களும் கதறி அழுதாங்க. விஜயகாந்த் மறைவை அடுத்து அவரது கட்சி நிர்வாகிகள், தொண்டர்கள், திரையுலக பிரபலங்கள், பல அரசியல் பிரமுகர்களும் தொடர்ந்து அஞ்சலி செலுத்திட்டு இருக்காங்க. விஜயகாந்த் உடல் வைக்கப்பட்டிருக்கக்கூடிய கோயம்பேடு தலைமை அலுவலகமே மக்கள் வெள்ளத்துல மிதந்துகிட்டு இருக்கு. விஜயகாந்த் உடலை கட்சி அலுவலகத்திலேயே அடக்கம் செய்ய அவரது குடும்பத்தினர் முடிவெடுத்திருக்காங்க. இந்த நிலையில விஜயகாந்த் உடலுக்கு அஞ்சலி செலுத்திய தொண்டர்கள் அவரது உடலை அடக்கம் செய்ய மெரினா கடற்கரையில் இடம் ஒதுக்க வேண்டும்னு வேண்டுகோள் விடுத்துட்டு இருக்காங்க. முன்னாள் முதல்வர் அண்ணா, எம்ஜிஆர், ஜெயலலிதா, கருணாநிதி ஆகியோர் உடல் மெரினா கடற்கரையில அடக்கம் செய்யப்பட்டுள்ள நிலையில அந்த வரிசையில விஜயகாந்த் உடலையும் அடக்கம் செய்ய அரசு அனுமதி அளிக்க வேண்டும்னு கோரிக்கை வச்சிருக்காங்க. ஒரு சில தொண்டர்கள் அதிக இடம் கூட வேண்டாம், பத்துக்கு பத்து அளவுல இருந்தா மட்டும் கூட போதும் அப்படின்னு தங்களுடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்திட்டு இருக்காங்க.
நான் சங்கத்தை கட்டுறேன், இதை கட்டுறேன்றான். அது கட்டிடத்துக்கும் கேப்டன் பேர் வைக்கலன்னா இன்னைக்கு கேப்டன் எல்லாம் நிறைய சங்கத்தை அந்த கொண்டு வந்திருக்க முடியாது. அதனால எங்களுடைய முதல்வர், எங்க மனசுல வாங்கிக்கிற கேப்டன் முதல்வருக்கு மெரினா பீச்சில் மெரினா பீச்சில் வட வேணும். மெரினா பீச் எங்களுடைய கோரிக்கை இல்லை, இது உரிமை எங்களுக்கு. நான் கோரிக்கை வைக்கல, எங்க உரிமை கேட்கிறோம். எவனுக்கும் உரிமை இருக்கு, எங்களுக்கு உரிமை இருக்கு. கேப்டன் எடுத்துட்டு இங்கிருந்து பாடி அங்க போல நாங்க அங்கதான் உட்காருவோம். நாங்க அவர் எங்க கொண்டு போக மாட்டோம், மெரினா பீச்சில் உட்காருவோம், சாகு மாதிரி உட்காருவோம். கேப்டனுக்கு மெரினா பீச் எங்களுக்கு வேணும், அந்த இடம் வேணும்.
அவர் அவர் இல்லாத இடம் எப்படியானதுன்னு நினைக்கிறீங்க?
ஐயா
தமிழ்நாட்டுல அவர் இல்ல அப்படின்னும் போது அந்த இடம் எவ்வளவு முக்கியமானதுன்னு நினைக்கிறேன். அவர் எவ்வளவு மிஸ் பண்றீங்க?
அவருடைய இழப்பை பத்தி சொல்லுங்க.
கேப்டன் வந்து நாங்க எப்படி மிஸ் பண்றோம்னா, நாங்க என் தாய் சத்தும் போது எப்படி எழுதணும், என் தகப்பன் சத்தும் போது எப்படி எழுதணும், அதுக்கும் மேல என் அப்பா எங்க அப்பா எனக்கு சொத்து சேர்த்து வச்சாரு.
ஏங்க, எங்க குடும்பத்துல ஒருத்தர் மிஸ் பண்ணா எப்படி இருக்கு, அது மாதிரி தான் நாங்க கருதுறோம் எங்க தலைவரா. அதேதான், ஒரு குடும்பத்துல ஒரு தகப்ப இறந்தா எவ்வளவு வருத்தப்படுமோ அந்த மாதிரி தான் நாங்க வருத்தப்படுறோம்.
எங்க அப்பா எனக்கு சொத்து சேர்த்து வச்சாரு. ஆனா எங்க பேரை காப்பாத்து கரை வேட்டி, இந்த கரை வேட்டி கட்டினா எங்க போனாலும் கௌரவம். எங்க போனாலும், டெத்துக்கு போனாலும், நிலத்துக்கு போனாலும், கெட்டத்துக்கு போனாலும் இந்த கரை வேட்டில நாங்க போக மாட்டோம். எங்களுக்குன்னு ஒரு கௌரவத்தை உருவாக்கி கொடுத்தவர். அவர் இறந்ததுல என் அண்ணன் தம்பி, என் பங்கு பங்காளி எல்லாமே இழந்துட போல. எனக்கு எவ்வளவுதான் சொத்து இருந்தாலும் சரி, கேப்டன் இல்லாத ஒரு வாழ்க்கை இல்லை. இன்னைக்கு உண்மையை சொல்ல போனா என் பக்கத்து வீட்டுல சொந்த பங்காளி இறந்துட்டாரு. அதை விட்டுட்டு நான் சொன்ன உடனே நாங்க ஒரு பத்து பேர் கிளம்பி ஓடி வந்துட்டோம். இதுக்கு மேல எங்க அந்த வாழ்க்கை வேணாம், எடுக்க வரைக்கும் தான் எங்க உலகம். கேப்டன் நாங்க கூட தான் இருக்கணும். அதனாலதான் ஒரே ஒரு கோரிக்கை, அவர் மிஸ் பண்ண இடத்த நிரப்பணும்னா எங்களுக்கு ஒரு கோரிக்கைன்னா கேப்டனுக்கு மெரினா பீச்சில் விட வேணும்.
அவருக்கு கண்டிப்பா
இப்படியே நடந்து போயிடுவோம். அங்க போய் இப்படியே இந்த கூட்டம் அப்படியே அங்கதான் உட்காரும்.
கேப்டன் சம்பாரிச்ச மிகப்பெரிய சொத்தே இதாங்க.
அவருக்கு ஒரு இடத்த வந்து
எங்களுக்கு கேப்டன் தாங்க சம்பாதிச்சு கொடுத்தாரு.
அண்ணா, நீங்க எந்த ஊர்ல இருந்து வரீங்கண்ணா?
அவரு தாங்க எங்களுக்கு எல்லாமே.
எந்த ஊர்ண்ணா? எந்த எந்த ஊர்ல இருந்து
அவர் இல்லாம நாங்க வந்து எங்களுக்கு எதுவுமே நினைக்க முடியலைங்க.
ஆரணி, பெரியபாளையம் ஆரணி, திருவள்ளூர் மாவட்டம் பெரியபாளையம் ஆரணி.
அங்க இருந்து வரீங்க?